வணக்கம் நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம் ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்னியோட ஃபங்க்ஷனிங்கை பற்றி பார்க்க போகிறோம் ஸோ ஆல்ரெடி எல்லாமே உங்களுக்கு தெரியும் கிட்னியை பற்றி நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன் ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான் கிட்னி வந்து நம்ம உடலில் இருக்கிற வேஸ்ட் மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையுமே ஃபில்டர் பண்ணி அதாவது பிளட்ல இருக்கிற கழிவுகள் நீக்கிறது ஒரு முக்கியமான உறுப்பு தான் வந்து கிட்னி அப்படிங்கிறது தெரியும் ஸோ அந்த கிட்னி ஃபங்க்ஷனிங் நார்மலாக இருக்குதா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான டெஸ்ட் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிளட்டில் கிரியேட்டின் லெவல் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது பார்க்குறதான் ஸோ இன்னைக்கு வந்து உடலில் வந்து கிரியேட்டின் லெவல் அதிகமாகுதோ அப்போ வந்து கிட்னியோட ஃபங்க்ஷனிங் வந்து குறைஞ்சி போச்சு அப்படின்றது ஒரு முக்கியமான இண்டிகேஷன்ஸு ஸோ அப்போ அந்த கிரியாட்டினாக என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஸோ கிரியாட்டின்கிறது வந்து ஒரு கெமிக்கல் அது ஒரு வேஸ்ட் ப்ராடக்ட் தான் ஸோ நார்மலாக நம்ம உடலுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ இருந்தால் போதும் ஸோ அந்த கிரியாட்டினோட லெவல் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ அதிகமாகதோ பிளட்டில் அப்போ வந்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்னியோட ஃபங்க்ஷனிங் வந்து குறைஞ்சிருச்சு அதனோட ஃபில்ட்ரேஷன் சரியா இல்லை தான் அர்த்தம் ஸோ இந்த கிரியாட்டீங்கிறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் மெட்டபாலிசத்துலேயும் மசில் டிஷ்யூஸ்லேருந்து வர ஒரு கெமிக்கல் வேஸ்ட் ப்ராடக்ட் தான் பட் அந்த நார்மலாக வந்து நம்ம உடலுக்கு அது வந்து எனர்ஜி ப்ரொடக்ஷனும் தசைகளுக்கு கொடுக்குது அது மட்டும் இல்லாமல் லிகமெண்ட்ஸு மசில்ஸ்ல எல்லாம் இன்ஜுரி ஆகாமல் பாதுகாக்கிற பாதுகாக்கிற ஒரு கெமிக்கல்ஸும் கூட ஸோ அது வந்து என்றைக்கு வந்து ப்ளட்டில் அதிகமாகுதோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபங்க்ஷன் சரியாக இல்லைன்னு அர்த்தம் ஸோ அதுக்கான மெடிசன்ஸ் வந்து ஹோமியோபதியில் இருக்குது அதாவது லைக்கோபோடியம் பாஸ்பல் சார்டிகாரன்ஸ் இயல் சீரம் அப்படி முக்கியமான மெடிசன்ஸ் நிறையா இருக்குது அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் முக்கியமானது வந்து இந்த கிரியாட்டின்ற ட்ராப்ஸ் இதில் வந்து ஈல் சீரம் மெல்லி அப்படி காம்பினேஷன் பண்ண ஒரு டிராப்ஸு ஸோ இது வந்து நல்லா வந்து இந்த கிரியாட்டின் லெவலில் ரெடியூஸ் பண்ணி கில்ட்ரி கிட்னியோட குளாமல் ஃபில்ட்ரேஷன் ரேட்டை வந்து நார்மலாக வச்சுக்குது ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்